வட்ட செயலாளர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இந்த தடவை நடக்கிற எலெக்ஷனில் நமக்கு தான் சீட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த தடவும் நானே தான் கவுன்சிலராக இருப்பேன். ஆ சரிங்க வட்ட செயலாளர், உங்களுடைய ஆதரவு எனக்கு எப்போவுமே இருக்கும். நம்ம தெரு மக்களுக்கு என்னால் முடிஞ்ச நல்ல உதவிகளை பண்ணிக்கிருக்கேன். அதனால் ஓட்டு எனக்கே குத்திடுவாங்க. ஆ ஆ மீட்டிங் இப்போ கிளம்பிட்டேன், அது அவ்வளோதான், ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவேன். ஓகே ஓகே வட்ட செயலாளர் அவர்களே, ஓகே, நன்றி, வணக்கம். இன்னைக்கு மீட்டிங் போகிறோம், நம்ம பேச்சிலே மயக்கிறோம், இந்த தடவை சீட்டு நமக்கே வாங்குறோம்.
முதலாளி வணக்கம். முதலாளி
ஏய், உன்னை எப்போ வர சொன்ன, எப்போ வந்திருக்க? மீட்டிங் போகும்போது டயம் ஆச்சுன்னு உனக்கு தெரியாதா? கார் ரெடியா என்ன?
ரெடி முதலாளி.
சீக்கிரம் ரெடி பண்ணு போ. ஒரு அரசியல்வாதின்ற பயமே இல்லையே.
யாரு நீங்க?
நீ யாரு?
பார்த்தா தெரியல, ஐயாவோட காரை தொடச்சிட்டு இருக்கேன்.
நானும் தான் தொடக்கிறேன்.
என்னதான் ஐயா கார் துடைக்க அமைச்சிருந்தாரு.
இல்ல, என்னதான் அனுப்பிச்சிருந்தாரு.
ஐயா இன்னைக்கு மீட்டிங் போறாரு. என்னதான் கார் துடைக்க அமைச்சிருந்தாரு. நான் தான் ரெகுலரா கார் துடைக்கிறவன்.
என்கிட்டயும் தான் ஐயா சொன்னாரு.
ஐயா யாருடி நீ முதல்ல?
டேய் வாடி பொடின்னு சொன்ன பல்லுகளெல்லாம் பேத்துருவேன், போடா
ஐயா
போடா.
ஐயா ஐயா, காத்தோடிக்கு யாரையா அமிச்சிங்க?
ஏன்டா கத்திக்கிட்டே இருக்க?
காத்தோடிக்கு என்ன தானே நீங்க அமிச்சிங்க?
ஆமா,
அங்கன்னா வேற யாரும் கார் துடைச்சிட்டு இருக்காங்க? வந்து பாருங்கய்யா, வாங்கய்யா.
என்னடா காலையிலேயே போட்டு அணத்திக்கிட்டு? யாரா அது? டேய், யாரா அது?
ஐயா அதை தான் கேட்டுட்டு இருக்கேன், அவ எதுவும் சொல்ல மாட்றா. அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன் நானு.
ஏமா, யார் மணி?
நானும் கார் தொடக்க தான் வந்திருக்கேன்.
கார் துடைக்கவா? யார் வர சொன்னா?
சுரேஷ் வர சொன்னாரியா?
எந்த சுரேஷ்?
அதான் இந்த வீட்டு வேலைக்கெல்லாம் ஆள் அனுப்புவார்ல ஏஜென்ட், அந்த சுரேஷ். அவரு கூட உங்க கட்சிக்காரர் தான்னு சொன்னாரு.
ஓ, நம்ம கட்சிக்கார பையன் தான் அனுப்பிவிட்டுருக்காங்க. நம்ம கட்சிக்காரெல்லாம் ரொம்ப நல்லவங்க. அதான் அந்த பிள்ளை வந்திருக்கு போல. சரி சரி, ஆ மூடு, எங்களுக்கு தெரியும்.
அது இல்லையா?
பாத்ரூம் வீசுது, போய் கழுவு போ. நாரதரா போ, வேலையை பாரு. வர வர முதலாளியை மதிக்கவே மாட்டேன்றீங்க. உங்க பேர் என்ன?
ஆ சிட்டு.
சிட்டு. இந்த வேலை பார்ப்பீங்களா, எல்லா வேலையும் பார்ப்பீங்களா?
எல்லா வேலையும் பார்ப்பேன் ஐயா.
அப்படியா?
ம்
அப்போ சீக்கிரம் முடிச்சுட்டு வாங்க, வீட்டுக்குள்ள நிறைய வேலை இருக்கு, பார்க்கலாம்.
சரி, அப்ப நான் கார் தொடக்கட்டுமா?
நீங்கள் தொடங்க, நீங்கள் தொடங்க.
ம்.
கார் ரெடியா?
சரியா?
ம், போ. நாளைக்கு சீக்கிரம் வந்துரு.
ஆ சரிங்கய்யா.
ம்.
ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஆ, பார்த்தா தெரியல, வீடு தொடச்சிட்டு இருக்கேன்.
ஏய், ஐயாவோட ரூம்ல இருந்து கிச்சன்ல இருந்து பாத்ரூம்ல இருந்து நான் தான் எல்லாமே தொடங்குவேன்.
நீ தொலைக்கு, நானும் சேரேன். உன் வேலையை பார்த்துட்டு போ.
என்ன என்னோட வேலை கெடுக்கிறதுக்கே வந்திருக்கியா?
ஏய் பேசாம போயிடுறான்.
டேய், நீ முதல்ல போடி. ஏய் விடு விடு.
ஏய் போடா,
ஏய், உன் வேலையை பார்த்து போடி. ஃபர்ஸ்ட் கார் துடைக்க வந்த இந்த வேலையை விட்டு விட்ரி
விட்றா, நீ போடா. ஏய் விட்றா, நான்
விட்ரி. ஏய் விட்ரி.
தான் க்ளீன் பண்ணுவேன்.
கடிக்காத.
என்னடா அது?
இந்த வீட்டுல நான் தான் எல்லாம் கார் துடைக்கல இருந்து வீட்டு பெருக்குல இருந்து பாத்ரூம்ல இருந்து கிச்சன்ல இருந்து நான் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா,
நீங்க என்ன அவ புதுசா இது பண்ணிட்டு இருக்கா?
ஐயா, நான் தானே எல்லா வேலையும் பாக்குறேன்.
டேய், அந்த புள்ள வேலை பார்த்துட்டு இருக்கேன், அந்த பிள்ளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிறீங்க. ஆ,
ம்,
மாடியில பைப்புல தண்ணி வரல, அடப்பா இருக்கா, போய் அடப்பை எடுத்து விடு போ.
ஐயா
என்னடா பண்ற? போடா, போ போ. வந்துட்டேன் அங்கிருந்து. நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்கிற, கொஞ்சம் அவனுக்கு நரம்பு தெளிச்சு, அதனால அவன் அதிகமாக கோவப்படுறேன், வேற ஒன்றும் இல்லை. ஆ, அப்புறமா வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
ஆ,
ஆனா யாரும் இல்ல.
ஏன் என்னாச்சு?
அப்பா விஷம் குடிச்சு செத்து போயிட்டாரு.
ஆ
அம்மா நெஞ்சு வலி வந்து செத்து போயிருச்சு.
ஆ
புருஷன் ஓடி போயிட்டான். கொழுந்தன் தான் இருந்தான்.
ஆ,
அவனும் கொஞ்ச நாள்ல பக்கத்து வீட்டுக்காரியோட ஓடி போயிட்டான்.
எல்லாருமே போயிட்டாங்களா?
ம்.
இப்போ தனியாக தான் இருக்கா? This so sad. My feelings in the attack. This don't worry, be happy. Your I like you. I am going to bedroom. This is a dust. This mopping <laughs> clean பண்ணலாமா?
ஆ சரி, க்ளீன் பண்றேன் ஐயா.
ஆ ஆ, போங்க வாங்க.
கொஞ்சம் விலகுறீங்களா?
இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு இருக்கு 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 இருக்கு.
ஐயா.
ஒருத்தர் நேரம் கட்ட நேரத்துல என்னடா?
ஐயா
இந்த வரண்டா, இரு வந்துடுறேன். ஏன்டா கத்திக்கிட்டே இருக்க?
மேல குழாவை கிளீன் பண்ணிட்ட தண்ணி பீச்சுக்குன்னு அடிக்குது.
மூதேவி மூதேவி, நல்ல மூட்ல இருக்கேன், வந்து கெடுத்து விட்டு. நீ வேலை வார்த்தை கிழிச்சதெல்லாம் போதும், வீட்டுக்கு கிளம்பு போ.
முதலாளி.
ஆ
சம்பளம் முதலாளி.
ஆமா, பெரிய கலெக்டர் வேலை வந்துட்டு சம்பளம் வாங்கணும்ட்டு. இந்த 100 ரூபா இருக்குது, டீ மிச்சம் வாங்கி சாப்பிட்டுக்க. என்னடா
என்ன முதலாளி இது?
சம்பளம் 100 ரூபா.
சம்பளம் போட்டு கொடுங்க முதலாளி, இதெல்லாம் பத்தாது.
சரிடா சார், ஒரு 50 ரூபா அப்புறமேல் தாரேன்டா. போடா போ போ.
முதலாளி எனக்கு 5 லட்சம் வேணும்.
மறுபடியும் சொல்லு.
5 லட்சம், 5 லட்சம், 5 lakhs.
5 லட்சம். 5 லட்சம். நான் யாரு தெரியுமில? Area councillor. தொலைச்சு தொலைச்சு யார்கிட்ட வந்து 5 லட்சம் கேட்குறேன்? போட.
முதலாளி 5 லட்சம் கொடுத்தா தான் போவேன் நான் இங்கிருந்து.
ஏண்டா என்னைய மாத்தி பேச? ஏய், என்னடி நீ என் கையை பிடிக்கிற?
அவன் தான் 5 லட்ச ரூபா கேக்குறான்ல, குடுக்கறது.
5 லட்சம் ரூபா என்னமோ கடையில முறுக்கு வாங்குற மாதிரி கேட்குற. ஏய் ஓடி, சல்லி காசு தர மாட்டேன், புரியுதா? போய் பிச்சை எடுங்க போங்க. போட.
ஓ, நீ ரொம்ப ஓவரா பேசுற. 10 லட்ச ரூபா கொடு.
10 லட்சமா? ஏய், என்ன யார் நினைச்சீங்க? கவுன்சிலர் இந்த ஏரியா. இப்பே வட்டத்துக்கு போன் பண்றேன், உட்காந்து உங்க எல்லாத்துக்கும் உள்ள வைக்கிறேன்டி.
காமிடா.
இருடா வரடா, நான் யாருன்னு காட்டுறேன்டா. ம்.
டேய் என்னடா இது?
என் பொண்டாட்டி கூட இருந்தில்ல பெட்ரூம்ல, அதை ஃபுல்லாக வீடியோ பிடிச்சிட்டேன்.
ஆ
10 லட்சம் கொடுத்துரு, இந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டு போய்கிட்டே.
ரொம்ப அநியாயம் பண்ணுறீங்கடா. 10 லட்ச ரூபா ரொம்ப ஓவர்றா.
கவுன்சிலரே don't worry, 10 லட்ச ரூபா கொடுத்துருங்க, வீடியோவை டிலீட் பண்ணிடுறோம்.
That's all.
டேய் என்ன நினச்சிட்டு இருக்க? உங்களை இங்கே தொலைச்சு தொலைச்சு இருடா வரணும். டேய்
ஓ டேய், நீ என்ன பண்ற? அந்த வட்ட செயலாளருக்கும் கிளை செயலாளருக்கும் இவன் பொண்டாட்டிக்கும் மாமியார் மாமனாருக்கும் வாட்ஸ்அப்ல அந்த வீடியோ அனுப்பி விடுறான்.
ஏன்டா ஏன் பொசு பொசுன்னு கோவப்படுற?
சொல் பேச்சை கேட்டா தானே.
சரி சரி, 10 லட்ச ரூபா தானே தர்றேன். என்ன பண்ணுறது, தலையெடுத்து நான் காசை கொடுத்துட்றேன்.
கொடு.
வீடியோ டெலிட் பண்ணிடுவியா?
10 லட்ச ரூபா பணத்தை கொடு. வீடியோ என்ன, போனே நீ வச்சுக்க.
நான் பிளான் பண்ணி தான் வந்திருக்கீங்க.
போ போ, எடுத்துட்டு வா போ, சும்மா நிக்காத.
எல்லாம் சரியா இருக்கு, போனை கொடு.
வேற எதுவும் காப்பி எதுவும் இல்லைல்ல?
காப்பி எல்லாம் இல்ல. நீங்க இப்ப ஹாப்பி தானே?
ம், நான் எங்கே ஹாப்பியாக இருக்கேன். ஹாப்பியாக இருக்கும்போதே வந்து கெடுத்து விட்டீங்களே.
கவுன்சிலரை, டீயை மிச்சரம் சாப்பிடுங்க.
ம், இந்த 100 ரூபா இருக்குது, டீ மிச்சர் வாங்கி சாப்பிட்டுக்க.
வர கவுன்சிலர்.
சரி, நாங்க வர்றோம்.
ஆனால் நம்மளும் ஆசைப்பட்ட சின்ன ஒரு அல்ப ஆசை நமக்கே ஆபத்தாக முடிஞ்சிருச்சு. ம், கேவலமாக இருக்கு. அரசியல்வாதிகளே கேவலம் தானே.